10 மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்து அம்மா உன் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. உன் ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்தே அம்மா உன் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மாவோ. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிரோ ஆராரிராரிரோ.
ஆக்காட்டி வேலி ஆக்காக்கா அந்த ஆட கூட
அக்காட்டி விரல பூடிச்சி அக்காஞ்சா சொல்லி கொடுத்தேன். அன்றாடம் கூழ குடிச்சி நெல்லுச்சோறு பொங்கி கொடுத்தேன்.
ஆக்காட்டி வேலி ஆக்காக்கா அன்னாட செல்ல காலை வெட்டி நடவெடுத்தி கால் சக்கரை கொடுத்து சீனோடு சேமே சீனோடு வாங்கி கொடுத்து
அங்கேமே பதறி நிற்பேன்.
அம்மா.
கொஞ்ச நேரம் காணல நாங்கவே பதறி இருப்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தாய்
கசாயத்தை குடிக்க வச்சேன்,
ஏன் பொண்ணு கலெக்டர் நீ
எட்டு ஊரு சொல்லி வச்சேன்,
தாலிய வித்து கூட
தாயே என்ன படிக்க வச்சேன்
ஒன்ன பட மாட்டேன்,
அம்மா.
ஒன்ன பட மாட்டேன் அம்மா.
ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ.
குடிகாரை அர்ப்பணித்து
பாதியிலே உதிர விட்டேன் அம்மா.
மத்த துன்ப போதுமனா பாதியிலே உசுர விட்டு ஒட்ட கொத்தி கத்தில உனக்கு
பச்சை மூங்கில் வெட்ட வெட்டே
ஆனாலும் சொன்ன வார்த்தை
அரிசி போட வச்சி புட்டு
பள்ளிக்கூடத்தை சுமந்த என்ன
கொடமுடைக்க வச்சி புட்டு.
பாலூட்டி என்ன வளர்த்தே அம்மா. பாலூட்டி என்ன வளர்த்தே அம்மா.
ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிரோ ஆராரிராரோ.
அப்பா, அமலா,
நம் இருவரும் காலம் முழுவதும் கண்ணீரோடு வாழ வேண்டும் என்று அந்த இறைவன் தலை எழுதிவிட்டான். எழுதி ஏற்ற யாரப்பா மாற்ற முடியும்? உடைத்தத பாவி ஒரு நாள் தான் முடியும். இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு விதி. அந்த விதியின் பிரகாரம் பல வாழ்க்கை நடக்கும்.
அமலா, நீண்ட நாட்களாக என்னுடைய மனதில் ஒரு ஆசை.
அப்பா அப்பா, நீண்ட நாட்கள் மனதில் ஒரு ஆசையா?
உண்மை.
அப்பேற்பட்ட ஆசை என்ன ஆசை அப்பா?
என்ன ஆசை தெரியுமா?
என்ன ஆசை?
நீயோ கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்திருக்க.
ஆமா,
கால காலத்துல உனக்கு ஏற்ற மணாளனை பார்த்து திருமணம் செய்யலாம் என்று என்னுடைய மனதில் ஆசை வந்து விட்டதம்மா.
அப்பா, எனக்கு திருமணமா?
அம்மா,
அப்பா, இந்த உலகத்தில் உனக்கென்று ஆறுதல் கூறுவதற்கு நானும், எனக்கென்று ஆறுதல் கூறுவதற்கு நீங்களும். அப்பா, உனக்கென்று ஆறுதல் கூறுவதற்கு நானும், எனக்கென்று ஆறுதல் கூறுவதற்கு நீங்களும், நம் இருவரும் ஒருவருக்கொருவர் ஆறுதல் கூறிக்கொண்டு இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நான் உங்களை விட்டு விட்டு திருமணம் செய்து கொண்டு இன்னொரு வீட்டுக்கு சென்று விட்டால் உங்களுக்கோ இரு கண் பார்வையே தெரியாது. இந்த உலகத்தில் உங்களை யாரப்பா ஆதரிப்பார்கள்? எனக்கு திருமணம் எல்லாம் வேண்டாம் அப்பா. கடைசி வரை நான் உன்னோடு இருந்தே நான் அப்படி இருந்து விடுகிறேன்.
ஆகட்டும் அம்மா.
அப்பா, என்னுடைய மனதில் வெகு நாட்கள் ஒரு ஆசை அப்பா.
அமலா, உன்னுடைய மனதிலும் நீண்ட நாட்களாக ஒரு ஆசை.
ஆமாம்,
அப்பேற்பட்ட ஆசை அது என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
என்ன ஆசை தெரியுமா?
என்ன ஆசை?
அதோ தெரியும், அந்த பொட்டாவரை குளம் சென்று அந்த பொட்டாவரை குளத்திலே நீர் அருந்துவிட்டு அதன் அழகை சுத்தி பார்க்க வேண்டும் என்று வெகு நாட்கள் எனக்கு ஆசை அப்பா.
அமலா, அந்த பொத்தாமர குலக்கரை யார் யாருக்கு உரியது தெரியுமா?
நாங்க பேசுறா இல்லையா? இங்கே பக்கத்துல பேசுறாங்க, பேசுறது பேச
பெரிய பெரிய பணக்காரர்களுக்குரியது. ஏழ்மை குடும்பத்தில் பிறந்த நாம் இருவரும் அந்த பொத்தாமர குலக்கரைக்கு சென்றால் என்ன நடக்கும் தெரியுமா?
என்னப்பா நடக்கும்?
வராத வம்பெல்லாம் வரும். கடைசியில் நாம் இருவருக்கு ஆபத்தில் போய் முடியும் அம்மா.
அப்பா, நீங்க சொல்லுவது ஒரு வந்து இருக்குப்பா. ஒரு குளம் என்பது அனைவருக்கும் பொதுவான ஒரு இடம். அந்த இடத்திற்கு பணக்காரர்கள் போக வேண்டிய ஏழை போக்குறது எழுதி வச்சிருக்காங்க. அதெல்லாம் கிடையாதப்பா. இப்பொழுதே அந்த பொட்டாவரை குளம் சென்று பொட்டாவரை குளத்திலே நீர் அருந்துவிட்டு அதன் அழகை சுத்தி பார்த்து விட்டு அதன் பிறகுதானப்பா வீதி வீதியா தெரு தெருவா சென்று எங்கேயாச்சும் பிச்சை எடுக்க வேண்டும்.
அமலா, விதி வலியது, யாரை விட்டது?
அப்பா, ஆமாம்,
புறப்படு போகலாம்.
பாருங்க.